ஐயா அப்படி செய்யாத மணி. ரோசி ரோசி ரோசிங்க சாப்பிடலையா? உனக்கு சாப்பாடு வேணாமா? ஆ, அடுப்படியை பார்த்தே படுத்துருந்துச்சுடா நான் இருக்கேன்.
ஏன் சமைக்கிறியாடா?
ம், அதுக்கு தயிர் சோறு தான் வச்சு கொடுக்கணும் உலைய வச்சுட்டு. ஏய் ரோசி, சாப்பிட்லையா? சாப்பாடு சாப்பிட்லையா? ஆ, உனக்கு சாப்பாடு வேணாமா? இவ்வளோ என்னம்மா என்னது இந்த சாப்பாடு சாப்பிடு, இந்த சாப்பிடு. அவளுக்கு வேணாமா தம்பி, இங்கே பேக்கெட் ஃபுட்டு கொடுக்க வேணாம் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
இப்படி கிடக்கா சாப்பிடாம.
இந்த என்னம்மா என்ன வேணும்? இதையாவது எடுத்து வாயில் வச்சது.